ஹாய் மக்களே, welcome to another குட்டி vlog. இந்த vlogல எங்கள் அண்ணனுங்க கூட தான் நான் வந்து சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி vlog-ஆக இருக்க போது. அதுக்கு முன்னாடி
மேலதான் சாப்பிடணும்.
ஓகே, ரொம்ப சூப்பரா பண்றீங்க. ரொம்ப வருஷமா Dance கத்துட்டு இருக்க மாதிரி பண்றீங்க.
Thank you.
எல்லா ஸ்டைலுமே ஃபாலோ பண்றீங்க. இவனுக்கே டஃப் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்க ரெண்டு பேர் எழுதும்.
ஐயோ,
நீங்க தான் ஃபைனல்ஸ் போவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
அப்படிதான் இவர் வந்திருந்தா ஏதாவது இவர் பேசியிருப்பாரு. இவரு வரலனால என்ன தூக்கிட்டாங்க போல இருக்கு, தெரியலையே.
இவனாலதான் நான் எல்லாமே.
அட பாவமே.
அந்த மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஒரு பண்ணீங்களா, அதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு.
Thank you, thank you so much.
okay, விட்டுறாதீங்க, தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, thank you. நீங்க சீரியலை பார்த்துட்டு இவனுக்கு நீங்க சொல்றீங்க, அவன் எனக்கு சொல்லுவான் அப்டேட்டு.
Thank you so மச்ங்க. கண்டிப்பா சொல்றேங்க.
ஓகே,
ம்.
ஓகே பஞ்சமி,
இப்போ நான் யார்கிட்ட பேசினேன்னா பஞ்சமி.
சொல்லு சொல்லு.
ஸோ ஜீ தமிழில் வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸில் வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதனால அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் நான் பேசணும்னு ரொம்ப
ஆ ஓகே.
ம்
நாளாக இருந்தா இவன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் கால் பண்ணி கொடுத்துருக்கான்.
ஆ ஓகேவா?
ம்.
ஓகே சார். டைட் பண்ணுற போறீங்க.
சீனுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. கேமரா, லைட்ஸ் எல்லாமே செட்டப் பண்ணிட்டாங்க. ஸோ சீன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பாருங்கள், இந்த லைட் தான் எங்கள் மூஞ்செல்லாம் பளபளன்னு காட்டுது. இந்த சீன் வந்து எனக்கு அண்ணனுங்களுக்கு கூட. ஸோ செம்ம ஃபன்னாக இருக்க போகுது.
இப்போ எங்களுக்கு வந்து காரில் என்ன சீன்னா, காரில் கிளம்பி பிரியாணி சாப்பிட்றதுக்காக நாங்கள் போகிறோம்.
எங்கள் சங்கர் சார் வந்து க்ளோஸ் எடுக்கன்னா அவருக்கு தூக்கம் வராது.
அதான் கான்செப்ட். எனக்கு வேறு சளி பிடிச்சிருக்கா, பிரியாணி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். சளி பிடிச்சாலும் பிரியாணி சாப்பிடுவோம், ஜுரம் வந்தாலும் பிரியாணி சாப்பிடுவோம், என்ன வந்தாலும் பிரியாணி.
இதையுமா போடுவீங்க?
எல்லாமே போடுவோம் சார், எல்லாமே போடுவோம். இவர் தான் எங்களோட கேமராமேன், எங்களை அழகாக காட்டுறது இவர் தான். ஸோ பிரியாணி சாப்பிடணும், பிரியாணி சீன்னு காலையிலே கிளப்பி கூப்பிட்டு வந்துட்டாங்க. டைம் வந்து இப்போ 10 மணி தான் ஆகுது. எந்த கடை திறந்துருக்கும்னு தெரியலை. ஆனால் சாப்பிட்றோம் பிரியாணி.
போதும், வண்டியை விட்டு இறங்கிருங்க.
என்னடா?
எஸ், பிரியாணி கடைக்கு வந்துட்டோம் மக்களே. ஸோ சைட் டிஷ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாணியும் வரப்போகுது. ஃபைனலி இந்த சீனில் அண்ணுங்க கூட சேர்ந்து பிரியாணி சாப்பிட்ற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த சீன் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஹோப் ஆல்ரெடி இதை நீங்கள் டெலிகாஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. பிரியாணி மட்டும் இல்லைங்க, சைட் டிஷ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் ஆம்லெட், கலக்கி, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.